நீ வாங்கி அந்த தேங்காய் தான்.
நான் வாங்கிட்டு வந்த தேங்காய் தான் அது.
என் கையில் எதுவும் இல்லை.
ஆமாம், கையில் எதுவுமே இல்லை தான்.
நல்லா பார்த்துக்க.
ம், கையில் எதுவுமே இல்லை.
ஓகேவா?
ஆமாம், எதுவும் கிடையாது.
எதுவும் கிடையாது. ஓகேவா?
ம்
இதுலேயும் எதுவும் இல்லை, நீயே பார்த்துக்க.
ம் ஆமாம் சாமி, இதுலேயும் எதுவும் இல்லை சாமி.
எதுவும் இல்லை.
நான் தான் வாங்கிட்டு வந்தேங்க, எதுவுமே நான் பண்ணலை.
ஆ ஓகேவா?
ஓகே. ம், சரி சாமி.
எதுவுமே பண்ணல.
சரி
நான் எடுத்த தெய்வத்தை இதில் இறக்கி இதில் உன்னை ஏறி உட்கார வச்சு நான் சுத்த வைக்கிறேன்.
சரி சரி. என்ன தெய்வம் சாமி நீங்கள் எடுப்பீங்க?
நான் கருப்பன் எடுத்தேன்,
கருப்பன். கருப்பன் சாமியை உள்ளே இறங்கி சுத்த வைக்கிறீங்க.
சுத்த வைக்கிறேன். நீ ஏறி உக்காந்தனா நான் சொல்கிற திசையில் தேங்காய் சுத்தும்.
நீங்கள் சொல்கிற திசையில் எப்படி வேணா சுத்துமா?
ஆமாம் ஆமாம்,
சரி ஓகே. அப்படி சுத்தலைன்னா?
சுத்த வைக்கிறேன்.
சரி, சுத்தலைன்னா?
சுத்தலைன்னா நீயே சொல்லு.
சரி ஓகே. சரி, சுத்தலைன்னா நீங்கள் ஒரு டுபாக்கூர் சாமியார் ஒத்துக்கணும்.
ஆ சரி, ஒத்துக்க.
சேலஞ்ச் ஓகேங்களா?
ஆ ஓகே.
சரி ஓகே. சுத்திருச்சுன்னா நான் உங்களை ஒரிஜினல் சாமி நான் நம்பிடுறேன்.
ம் ஆ சரி.
இதுதான் சேலஞ்சு. ஆ சரிங்க சாமி.
சரி, உன் உள்ளங்கால் இந்த இடம் தேங்காய் மேலே வர்ற மாதிரி உட்காந்து
உள்ளங்கால் வந்து
உட்கார சொல்கிறேன். இப்படி உட்காரு, குத்த வச்சு உட்காரு,
எப்படி சாமி உட்காரணும்?
குத்த வச்சு உட்காரு.
இப்படியா?
ஆ ரெண்டு காலை ஒன்றா வை.
சரி. ம்
ஒன்றா வச்சியா? காலை தூக்கு, மொனை விரல் மட்டும் கீழே படுற மாதிரி காலை பின்னாடி காலை தூக்கு.
சரி சார்.
இப்படி மொனை விரல் கீழே படு.
ம்
ஆ அப்படி உட்காரு, உட்காந்தாதான் தூக்க முடியும்.
ஆ சரி சாமி.
ஆ அப்படி சார்.
ஓகே. ம்
சென்ட்ரு ஏறிக்கோ தேங்காய் மேலே, தேங்காய் மேலே சென்டரா நில்லு.
சரி சாமி. கீழே கை வைக்கலாம்ல?
ஒரு விரல் நீ பிடிச்சிக்கினா எப்படி சுத்தம்?
ஒரு விரல மட்டும்.
அது வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு தான்.
சரி சாமி.
சரியா?
இதில் உட்காரவே முடியலையே.
அதுதான் உட்காரு நல்லா. எப்படி ஐயா கருப்பா, வலது பக்கம் சுத்தியா, சுத்தியா, வலது பக்கம் சுத்து, சுத்தையா, சுத்தையா, வலது பக்கம் சுத்து. கால் ஊனாத, கால் ஊனாத,
இதில் உட்காரவே முடியலையே சாமி. இது தேங்காயில் ரொம்ப கஷ்டமா இருக்குது.
அதுல உட்காரு, கால் ஊனக்கூடாது.
ம்
விரல் ஒரு விரல் ஊனு, ஃபுல்லா ஐத்தி இருக்கு பாரு. ஐயா வலது பக்கம் கால் ஊனாத,
சரி சாமி. இப்போ இதில் தேங்காய் ரொம்ப கஷ்டமாலாம் இருக்குது இது.
அதுதான் உட்காரணும், உட்காரு. வலது பக்கம் போங்க ஐயா, ஐயா போங்க. அது நகர நகர நீ கையை பொறுமையா நவுத்து.
ம் சரி சாமி.
ஐயா வலது பக்கம் போங்க ஐயா, ஐயா போங்க, ஐயா வலது பக்கம் போங்க, போங்க ஐயா, ஐயா போங்க, வேகமா போங்க. அந்த பையனை தள்ளி விடுங்க. அவன் வந்து உங்களை சுத்தலைன்னு சொல்றான், நீங்க இல்லைன்னு சொல்றான் பாருங்க. போங்க, வேகமா போய் சுத்தி விடுங்க, தள்ளி விடுங்க அந்த பையனை. போங்க, வேகமா போங்க ஐயா, போங்க, வேகமா போங்க ஐயா, போங்க, வேகமா போங்க ஐயா, போங்க ஐயா, வேகமா போங்க.
என்னது?
ஐயா போங்க, வேகமா போங்க.
கை பக்கத்துல வைக்கணுமா?
ஐயா
இல்லை, கை பக்கத்துல வைக்க சொல்லிட்டாரு.
ஐயா வேகமா போங்க. ஐயா போங்க, வேகமா போங்க. சுத்துங்க, வேகமா சுத்துங்க. சுத்துங்க ஐயா, வேகமா சுத்துங்க. சுத்துங்க ஐயா, வேகமா சுத்துங்க. போங்க, வேகமா போங்க,
கை தான் சாமி எனக்கு வலிக்குது.
வேகமா போங்க
சுத்த மாட்டேதுங்களே. ஏதோ அவரே ஒரு மொத்தமாக சுத்துது. ஏன்னா சுத்தவே மாட்டேங்க பாருங்க. இன்னொரு கை மாத்தி கூட வச்சிட்டேன் பாருங்க.
ஐயா, வேகமா போங்க.
வேற ஏதாவது manthiram படிங்க சாமி.
ஏய், இது manthiramலாம் இல்லடா இது.
அப்புறம் சுத்த வைங்க. அப்புறம் நான் ஒரு யூடியூப் கண்டென்ட் வச்சிருக்கேன். நீங்க சொல்றீங்க சுத்தணுமா இல்லையா? நம்ம கரெக்டாக உட்காந்துருக்க பாருங்க. எதெல்லாம் மாற்றம் இருக்கா? நீங்க சொல்றதுல கரெக்டாக நான் செய்யறேன். சுத்தினா நானே சுத்த போறேன். எதையுமே சுத்தலையே.
ஐயா போங்க ஐயா, வேகமா போங்க, சுத்துங்க
நீங்க தான் சுத்த வைக்கணும். சுத்த வைங்க.
ஐயா, சுத்துங்க ஐயா. ஐயா வலது பக்கம் போங்க ஐயா, போங்க.
அப்போ கால் வலிச்சதா சாமி வச்சு வேணா இது இப்படியே சுத்த வைங்க சாமி. ஒத்துக்கிறேன் சாமி.
அப்படியெல்லாம் சுத்தாது, நம்மளுடைய இதுல தான் அது சுத்துறது.
சரி சாமி. சரி, இது எனக்கு நீங்க சுத்த வைக்கலையே.
இது ஒர்க் ஆகல ஃபேக்குன்னு தான் நினச்சேன். ஆனால் இன்னொருத்தங்க பண்ணும்போது சூப்பராக சுற்றிச்சு. அதை நீங்களே பாருங்களேன்.
போங்க போங்க ஐயா, போங்க ஐயா, வேகமா போங்க. போங்க ஐயா, வேகமா போங்க. கையை நவுத்து, கையை நவுத்து, அது சுத்துதுல. ஐயா போங்க, வேகமா போங்க. ஐயா போங்க ஐயா, வலது பக்கம் போங்க. போங்க ஐயா. ஐயா போங்க, வலது பக்கம் போங்க. போங்க ஐயா, போங்க ஐயா, போங்க ஐயா, போங்க, வலது பக்கம் போங்க. போங்க ஐயா, போங்க, வலது பக்கம் போங்க. போங்க, சுத்துங்க, வேகமா சுத்துங்க.
தெரியலையப்பா போகுது.
சுத்துங்க ஐயா, ஐயா சுத்துங்க. வேகமா வாங்க, வேகமா வாங்க, வேகமா. இல்லை வேகமா, வேகமா வாங்க, வேகமா வாங்க, வாங்க, வேகமா வாங்க, வேகமா வாங்க, வாங்க, இன்னும் வாங்க, எனக்கா வாங்க, எனக்கா வாங்க, எனக்கா வாங்க ஐயா, ஐயா வாங்க, எனக்கா வாங்க, வாங்க, வேகமா வாங்க, வாங்க ஐயா, எனக்கா வாங்க, இன்னும் வாங்க, இன்னும் வாங்க, எனக்கா வாங்க, வாங்க, வேகமா வாங்க, வேகமா வாங்க ஐயா, வாங்க, வேகமா வாங்க, வேகமா வாங்க ஐயா, வேகமா வாங்க, வாங்க ஐயா, வேகமா வாங்க, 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 வேகமா வாங்க, வாங்க, வேகமா வாங்க. எனக்கு நேராக நில்லுங்க, எனக்கு நேராக நில்லுங்க, வாங்க, எனக்கு நேராக நில்லுங்க, வாங்க. இன்னும் கொஞ்சம் நேராக வரணும், நேராக வரணும். ஆ நேராக வாங்க. ஓகே, அப்படியே இடது பக்கம் போங்க ஐயா. ஐயா இடது பக்கம் போங்க, போங்க ஐயா, வேகமாக போங்க, வேகமாக போங்க ஐயா, போங்க ஐயா, வேகமாக சுற்றுங்க, போங்க, வேகமாக போங்க, வேகமாக போங்க, போங்க, போங்க ஐயா, இடது பக்கம் போங்க ஐயா, போங்க, வேகமாக போங்க
கை நவுத்துறானா கால் நவுத்துறானா நீங்களே பாருங்க. உட்காந்துங்க.
ஐயா, போங்க, வேகமாக போங்க ஐயா, போங்க, வேகமாக போங்க, போங்க ஐயா, போங்க, வேகமாக போங்க.
ஐயா இடது பக்கம் போங்க. போங்க ஐயா, வேகமாக போங்க. போங்க ஐயா, வேகமாக போங்க, வேகமாக போங்க. போங்க ஐயா, வேகமாக போங்க. போங்க, வேகமாக போங்க. போங்க, வேகமாக போங்க. வேகமாக வாங்க, வேகமாக வாங்க. வாங்க, வேகமாக வாங்க. வாங்க, வேகமாக வாங்க. வாங்க, வேகமாக வாங்க. ஐயா வாங்க, இடது பக்கம் வாங்க. ஐயா இடது பக்கம் வாங்க. வாங்க, வேகமாக வாங்க. வாங்க, திரும்புங்க, வேகமா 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 வாங்க, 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 வேகமாக வாங்க, வேகமாக வாங்க. வாங்க, வேகமாக வாங்க. ஐயா வேகமாக வாங்க. வாங்க, வேகமாக வாங்க. வேகமாக வாங்க. வேகமாக வாங்க. வாங்க, வேகமாக வாங்க. என்னை பார்த்த மாதிரி நேராக வாங்க. என்னை பார்த்த மாதிரி நேராக நில்லுங்க. என்னை பார்த்த மாதிரி நேராக வந்து நில்லுங்க. வாங்க, நேராக வாங்க. ஐயா வாங்க ஐயா, வேகமாக வாங்க. வேகமாக வாங்க. நீங்கள் சுற்றி தள்ளி விட வேணாம், வரேன். அந்த பையனை தள்ளி விடுங்க, வாங்க. வேகமாக வந்து தள்ளி விடுங்க. வாங்க, வேகமாக வாங்க.